Welcome to Pappi's Samayal. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது தக்காளி சாதம். அதுக்கு தக்காளி வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மூணு தக்காளி எடுத்திருக்கேன். கொஞ்சம் சின்ன வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, கொ கருவேப்பிலை, கொத்தமல்லி, அப்புறம் பட்டை, கிராம்பு, சோம்பு, அப்புறம் கொஞ்சமாக மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு. இப்போ எண்ணெய் ஊற்றி நம்ம தாளிச்சிடலாம். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க. கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடிக்குது. ரெண்டு துண்டு பட்டை போடுங்க, நாலு கிராம்பு, கொஞ்சமாக சோம்பு. கொஞ்சம் சின்ன வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு பல் பூண்டு, எல்லாம் நல்லா வதக்கிக்கிங்க. வதங்கிடுச்சு. தக்காளி போட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கட்டும். தேவையான உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் சிம்மில் வச்சு தக்காளி நல்லா வத தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சமாக மிளகாத்தூளும் மஞ்சத்தூளும் போட்டுருங்க. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுருங்க. இப்போ ரைஸை போட்டுடலாம் நம்ம. ரைஸை போட்டு நல்லா கிளறி விடுங்க. தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.